அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிதன்யா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி, இப்போ பார்த்தீங்கன்னா தங்கப்பிரியா. இவர் அந்த பொண்ணை போட்டு என்னெல்லாம் பண்ணக்கூடாதோ, அவர் ஒரு ஆம்பளை ப்ளஸ் அவர் ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி யார் வேணால் பண்ணலாம். டௌரினா யார் வேணால் போய் யாரை வேணால் என்ன வேணால் பண்ணலாம். மென்டலியும் பண்ணலாம், ஃபிசிக்கலி என்ன வேணால் போட்டு அவங்கள வந்து அடிக்கிறது, குத்துறது, அவங்கள ஒரு மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற அளவுக்கு ஏன் ஒரு ஃபிசிக்கலி ப்ரூட்டலான ஒரு விஷயத்த பண்ணணும்? முன்னெல்லாம் வந்து எதனா ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸ் நடக்குது, இல்லை வீட்டில் எதனா புருஷன் போட்டு அடிச்சிட்டாங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போவோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு எம்ப்ளாயியே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாருன்னும் போது ரொம்ப உங்கள் ஒய்ஃபுங்க, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் நீங்கள் தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். Because உங்களை நம்பி தான் வந்து அவங்க அம்மா அப்பா உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் தான் ஒரு போலீஸாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் ஸோ டௌரினால வந்து வீட்டில் கொடுக்குற அந்த அப்யூஸுமே தப்பு. ஸோ இதனால யாராவது வந்து மென்டலி ஃபிசிக்கலியே நம்மளை வந்து பாதிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில். NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இந்த மந்த் என்ன மந்த்ன்றது தெரியல, ஒரு மாதிரி டௌரின்ற ஒரு கேஸ்னால வந்து பல பேர் வந்து பாதிக்கப்பட்டு சில பேரோட உயிரும் போய். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிதன்யா, அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி, இப்போ பார்த்தீங்கன்னா தங்கப்பிரியா. தங்கப்பிரியா வந்து இறந்து போகலை, ஆனால் வந்து அந்த நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஜூலை சிக்ஸ்டீன் என்ன நடக்குதுன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் மதுரையில் வந்து. ஸோ இவங்க வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் டீச்சர். ஸோ இதில் என்ன நடக்குதுன்னா, கொஞ்ச நாளாக வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அறுபது சவரம் வந்து நகை போட்டிருக்காங்க, பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் வந்து கேஷுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர் இயர்ஸ் அந்த குழந்தெல்லாம் பிறந்து கொஞ்சம் ரெண்டு ரெண்டு குழந்தையா ஆயிட்டு கொஞ்சம் அப்படியே போயிட்டே இருக்கும் போது திருப்பியுமே வந்து அந்த டௌரி எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு விஷயத்தை கேட்பாங்க இல்லையா, உன் அப்பா கிட்டேருந்து சொத்து வாங்கிட்டு வா, உங்கள் அம்மா கிட்டேருந்து சொத்து வாங்கிட்டு வா, ஸோ உனக்கு இருக்கிற சொத்தெல்லாம் வந்து எனக்கு எழுதி கொடு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவர் கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப போட்டு மென்டலி அவங்கள வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்காரு போல. ஸோ இவங்க வந்து அதுக்கெல்லாம் என்னால் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்திருக்காங்க. ஸோ இவங்க மறுத்தாங்க, அவங்க சொல்கிற பேச்சை கேட்கல, அவங்க எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்களோட ஒய்ஃபுக்கு அவர் என்னெல்லாம் வந்து எப்படியெல்லாம் அடிக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் போட்டு ரொம்ப ஒரு ஃபிசிக்கலி ரொம்ப அப்யூஸ் பண்ணி வச்சிருக்காரு. ரொம்ப வந்து டொமஸ்டிக் வைலன்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காரு. அவர் சொல்றாரு என்னன்னா, அதுல ரெக்கார்ட்ல நான் கேட்கும் போது நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நான் கேட்டேன்.
வாய மூட்றி வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால களி தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த- நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
டௌரிக்காக ஜஸ்ட் because ஒரு விஷயத்த வந்து நீங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணும்போது நல்லா ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க, நல்லா பொண்ணை நல்லா ஒரு மாதிரி அலங்கரித்து நல்லா ஒரு காசோட பணத்தோட ஒரு நல்ல மரியாதையோட தான் அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமும் வந்து உங்களுக்கு சொத்து வேணும் சொத்து வேணும், எனக்கு இதை எழுதி கொடு, அப்பா கிட்டேருந்து வாங்கிட்டு வா, அம்மா கிட்டேருந்து வாங்கிட்டு வா, இப்படி போட்டு அவங்க ஒரு இத்தனைக்கும் அவங்க டீச்சரு, இவர் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருக்கார். ஸோ முன்னெல்லாம் வந்து எதனா ஒரு டொமஸ்டிக் வைலன்ஸ் நடக்குது, இல்லை வீட்டில் எதனா புருஷன் போட்டு அடிச்சிட்டாங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போவோம், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ஒரு எம்ப்ளாயியே வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாருன்னும் போது ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது, அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அந்த ரிதன்யா என்ன மா என்ன மாதிரியான ஒரு கேஸ்னால அவங்க இறந்து போனாங்கன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வந்து பாக்கியலட்சுமி என்ன மாதிரியான ஒரு விஷயத்துல இறந்து போனாங்கன்றதும் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து திருப்பி இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து பயம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி யார் வேணால் பண்ணலாம், டௌரினா யார் வேணால் போய் யாரை வேணால் என்ன வேணால் பண்ணலாம், மென்டலியும் பண்ணலாம், ஃபிசிக்கலி என்ன வேணால் போட்டு அவங்கள வந்து அடிக்கிறது, குத்துறது, அவங்கள ஒரு மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுற அளவுக்கு ஏன் ஒரு ஃபிசிக்கலி ப்ரூட்டலான ஒரு விஷயத்த பண்ணணும் ஜஸ்ட் because காசுக்காக. ஃபேமிலி கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த ஆடியோவில் கேட்கும் போது நீங்கள் கேட்டிருக்கணும், ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் இப்படியெல்லாம் அடிச்சிட்டேன், நான் அப்படியெல்லாம் பண்ணிட்டேன், ஸோ இப்படியெல்லாம் நான் அவளை வந்து குத்திட்டேன், அந்த எரும மாடை கண்ட்ரோல் பண்ணி என் உடம்பெல்லாம் வலிக்குது.
பண்றேன்லம்மா. அவ்வளோ ஒரு எரும மாட்ட போட்டு நான் லாக் பண்றப்ப எனக்கு வலிக்காத உடம்பு, அந்த எடம் அந்த உடம்பு அந்த மலைப்பாம்பு மூ மூவ் பண்ண விடாம புடிச்சு நாலா பக்கமும் வளச்சது என் உடம்பு டேமேஜ் ஆயிருக்கு.
உன்னை அடிச்சானான்னு கேக்குறேன்.
உங்கள் ஒய்ஃபுங்க, உங்கள் ஒய்ஃபை நீங்கள் வந்து எப்படி நீங்கள் நீங்கள் தான் ப்ரொடெக்ட் பண்ணணும். Because உங்களை நம்பி தான் வந்து அவங்க அம்மா அப்பா உங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் தான் ஒரு போலீஸாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் ஒரு நார்மல் பீப்புளை விட நீங்கள் ரொம்ப ஒரு ப்ரொடெக்டிவான ஒரு விஷயத்தில் வச்சுருக்கணும். பட் நீங்கள் போட்டு உங்கள் ஒய்ஃப் அவ்வளோ ப்ரூட்டலாக வந்து ஃபிசிக்கலியே ரொம்ப ஏன் அப்படி பண்ணணும் அப்படின்றது ஒரு பெரிய கொஷின் மார்க்காகவே இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எப்படி வெளியில் வருதுன்னா, அவங்க வந்து ரொம்ப பேச முடியாமல் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருக்காங்க ஃபிசிக்கலி. ஸோ அதனால ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணும்போது தான் வந்து இந்த ஒரு விஷயம் வெளியில் வந்து இப்படியெல்லாம் நடக்குதான்றது தெரிஞ்சு, ஸோ பூபாலன் மேலே வந்து எஃப்ஐஆர் கேஸ் போட்டிருக்காங்க. மேபி அவரோட ஜாபை இழக்கிறதுக்கு கூட அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் தாண்டி அவங்க தங்கச்சி மேலேயுமே அவங்க அம்மா மேலேயுமே அவங்க அப்பா மேலேயுமே வந்து கேஸ் போட்டிருக்காங்க போலீஸ். இது ஓவராலாக பார்த்தா ஒரு சின்ன dowry case அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ஒரு ஒரு பத்து நாள் கழிச்சு கூட இந்த ஒரு விஷயத்த மறந்துடலாம். ஆனால் இதனால ஒரு சில உயிருங்க போயிட்டுருக்கு, நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ரொம்ப அப்யூஸ் ஆகுறாங்க அப்படின்றத ஏன் பல பேர் யோசிக்க மாட்றாங்கன்றது ஸ்டில் ஒரு கொஷினாக தான் இருக்குது. டௌரின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஒரு கேவலமான விஷயம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ கவர்மெண்ட்டே வந்து ஒரு ரூல் கொடுத்துருக்காங்க, டௌரி கேட்குறதும் தப்பு, டௌரி கொடுக்கறதும் தப்பு. ஸோ டௌரினால வந்து வீட்டில் கொடுக்குற அந்த அப்யூஸுமே தப்பு. ஸோ இதனால யாராவது வந்து மென்டலி ஃபிசிக்கலியே நம்மளை வந்து பாதிக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேஸை வந்து கொடுக்கலாம், வழக்கு பதிவு வைக்கலாம் அப்படின்றத நம்ம கொடுத்துருக்காங்க.
இதெல்லாம் தாண்டி கவர்மெண்ட் எம்ப்ளாயே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாருன்னும் போது இதை அக்செப்டே பண்ணிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இதில் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கும் போது நான் ஒரு விஷயத்த நோட் பண்ணேன். அவர் இதை யோசிச்சாரான்றது தெரியல. அவங்க ஃபேமிலி கூட உட்காந்துட்டு அவர் இதை நான் இதெல்லாம் பண்ணேன், நான் இப்படியெல்லாம் அவளை போட்டு இப்படிலாம் பண்ணிட்டேன், அவளை அப்படியெல்லாம் அடிச்சிட்டேன், என் பையன்லாம் வந்து இதெல்லாம் பண்ணா, இது எல்லாமே அவர் சொன்னார். ஓகே, அவர் அவர் ஒய்ஃப்க்கு பண்ணியிருக்காரு. இதே மாதிரி அவங்க தங்கச்சி இவங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி என்னை இப்படி என் புருஷன் இப்படியெல்லாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவர் பண்ண அதே ஒரு விஷயத்த அவங்க புருஷன் வந்து தங்கச்சியோட புருஷன் வந்து அவர் இப்படி பண்ணியிருந்தாருன்னா இவர் என்ன மாதிரி ரியாக்ட் ஆயிருப்பார்? அப்போ அவருக்கு கோவம் வந்திருக்கும்ல, என் தங்கச்சி மேலே எவன்டா கையை வச்சது, நீ புருஷனா இருந்தாலும் நீ அதெல்லாம் பண்ணக்கூடாது, நான் ஒரு போலீஸ், நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு விஷயத்த கண்டிப்பாக அவர் எடுத்து வச்சிருப்பாரு. ஸோ தமிழ்நாட்டில் இதுக்கப்புறம் டவுரின்ற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. ஸோ கவர்மெண்ட் இதை பற்றி என்ன எடுக்க போகிறாங்க, இதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஒரு கேஸ் அதனால அதில் வந்து ஸ்டாப் ஆக போகுது அப்படின்றது சுத்தமாக தெரியல. ஸோ ஒரு நல்ல முடிவை கொடுக்கணுன்றதை நாங்கள் எல்லாருமே வந்து யோசிச்சு காத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் டவுரின்ற ஒரு விஷயத்துக்காக ஃபேமிலியில் ஒரு அப்யூசிவான ஒரு விஷயத்த பண்ணாதீங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்ற ஒரு விஷயத்த கொடுக்காதீங்க, ஹராஸ்மெண்ட் பண்ணாதீங்க, குழந்தைங்க முன்னாடி சண்டை போடாதீங்க டவுரிக்காக, அதில் அவங்கள இன்வால்வ் பண்ணாதீங்க, ஃபேமிலியாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் கேட்கக்கூடாது அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்ற ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. Thank you.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்துலயும் அளவுலயும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
The Chennai Silks in ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.